நாம் இன்றைக்கி வீடியோவில் கொப்பரை தேங்காய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு கோடாரியால் தேங்காயை ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் பருப்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா தேங்காயும் வெட்டி எடுத்துக்கலாம். பருப்பு தனியாக வராத தேங்காயை மட்டையோடு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தார்ப்பாயை விரித்து விட்டுட்டு தேங்காயை இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி வெயிலில் காய வைக்கணும். இதே மாதிரி எல்லா தேங்காயும் அடுக்கி வச்சு ஒரு மூணு நாளைக்கு நல்லா காய வைக்கணும். மட்டையோடு இருக்கிற தேங்காயை நல்லா வெயிலில் காய வச்சா தேங்காய் பருப்பு தனியாக கலண்டு வந்துடும். இதோட காய போட்டு மூணு நாள் ஆகுது. கொப்பரை தேங்காய் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. வாங்க தேங்காயை எடுத்துடலாம்.
ம் இது கூட வீடியோ வரும்போது வீடியோ
இதில் ஒன்று ஒன்று கெட்டுப்போன தேங்காய் இருக்கும், அதை தனியாக பிரித்து எடுத்துடலாம். சுத்தமாக மண் தூசு இல்லாமல் நல்லா தட்டி சுத்தமாக எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று இந்த மாதிரி கெட்டு போனது இருக்கும், அதை தனியாக பிரிச்சிடணும். பாருங்கள், சுத்தமான கொப்பரை தேங்காய் ஒரு சுத்தமான சாக்கில் போட்டு மூட்டை பிடிச்சிக்கலாம். மூட்டை பிடிச்சாச்சு. ஒரு கோணி ஊசி டொயினால் மூட்டையை நல்லா தைச்சிக்கலாம்.
ம் அதான்
இதோட நாலு மூட்டை பிடிச்சி வச்சுருக்கோம். வாங்க இந்த மூட்டைகளை டெம்போவில் ஏற்றி ஆயில் மில்லுக்கு கொண்டு போகலாம்.
ஏய், இவன் தான் யூடியூப்ல வர்ற சொல்றேன்.
Thanks for வாட்சிங்.